sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகா அந்த ஆஃபீஸருக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்கிற மாதிரி வந்து அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க. எப்படியோ வந்து அந்த ரவுடிங்க கிட்டேருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட பேக் சைடில் வந்து வெயிட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி மகா வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும் போதே விஜய் அங்கே வந்து மகா கிட்டே வந்து சொல்கிறாங்க, அண்ணி இங்கே என்ன பண்ணிட்டுருக்கீங்க, உள்ளே வாங்க, அப்போ தான் நம்ம கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை முதல்ல போயிட்டு அந்த ஆதாரத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆஃபீஸர்கிட்டேருந்து ஆதாரத்தை வாங்குறதுக்காக போகிறாங்க. இங்கே உள்ளே வந்துட்டு ரெஜிஸ்டர் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்குறாங்க, சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு பொண்ணு பக்கம் ரெண்டு பேரும் மாப்பிள்ளை பக்கம் ரெண்டு பேரும் வந்து இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜோதி வந்துட்டு இல்லை சார் ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னதுமே, என்னம்மா யார் இல்லை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு எல்லாரும் தான் இருக்காங்க, நீ யார் சொல்கிற, அந்த மகாவை சொல்கிறியா, அந்த மகா ஒரு பிஏ, அவள் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் மகாவை சொல்லலை, விஜய் மாப்பிள்ளையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே விஜய் எங்கே போயிட்டான் அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அப்போது சரி விஜய் இல்லைன்னா என்ன, கலா சைன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ரெஜிஸ்டர் வந்துட்டு, மா அப்படிலாம் பண்ண முடியாதும்மா, சாட்சிக்காக யார் வந்து ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்காங்களோ அவங்க தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, அம்மா நான் வந்து விஜய் வராமல் நான் சைன்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு, சரிப்பா அவன் வரும்போது வரட்டும், முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் சைன் பண்ணிவிடுங்க, ஆக வேண்டிய ப்ராசஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து நந்தினி வந்து விக்ரமை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அந்த கலா வந்துட்டு எல்லா ஐடி ப்ரூஃபும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சார், அவங்களே பண்ணட்டும் அப்படின்னு வந்து ரிஜிஸ்டர் கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஜோதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கோவிலில் வந்து சாமி கிட்ட வந்து வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே என் பொண்ணோட வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. ரெஜிஸ்டர் வந்துட்டு கிருபா கிட்ட வந்து உனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சம்மதம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி விக்ரம் கிட்ட வந்து கேட்குறாங்க. விக்ரம் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. அப்போ என்னம்மா இவர் அமைதியாக இருக்காரு, இவருக்கு சம்மதம் இல்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியும் கிருபாவும் மாற்றி மாற்றி விக்ரம் கிட்ட வந்து சொல்ல சொல்லி சொல்கிறாங்க, சம்மதம்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து விக்ரம் வந்துட்டு இந்த கல்யாணத்தில் சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்புறம் எல்லாத்தையும் பண்ணிடலாமா, சரி மாலையை மாற்றிக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் முதல்ல சைனை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஜிஸ்டர் வந்துட்டு கிருபாவை முதல்ல சைன் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. கிருபா வந்து சைன் பண்ணிடுவாங்க. அடுத்து தான் வந்து விக்ரம் கிட்ட தான் கொடுக்குறாங்க. விக்ரம் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே பெண்ணை கையில் வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே வந்து விஜயும் மகாவும் ஓடி வரதை வந்து காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பார்க்குறாங்க. உள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. பார்த்துட்டு என்ன இது, அதுக்குள்ளவா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கும், யாருமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்போ விஜய் வந்துட்டு இருங்க யாருக்கிட்டையாவது கேட்டு பார்ப்போம் அப்படின்னு அங்கே பியூன் கிட்ட வந்து கேட்டு பார்க்குறாங்க. சார் இங்கே ஒருத்தருக்கு மேரேஜுக்கு வந்தாங்களே அவங்க எங்கே அப்படின்னு கேட்க, யாரை கேட்குறீங்க, இன்னைக்கு 10 ஜோடிக்கு ஆச்சு, யார் அப்படின்னு கேட்க விக்ரம் மகா அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக வந்த ஜோடி அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்போவே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே மகா வந்துட்டு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ எல்லாமே போச்சா, இனிமேல் நான் விக்ரம் கூட வந்து சேரவே முடியாதா, இதுக்காகவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு பயங்கரமாக அழுறாங்க. விஜய் வந்துட்டு மகாக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியலன்ற மாதிரி அவரும் ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காரு. மகா வந்து கதறி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக ரெஜிஸ்டர் வந்து அங்கே வராரு.
ரெஜிஸ்டர் வந்துட்டு மகாவை பார்த்துட்டு, யார் இந்த பொண்ணு, எதுக்காக இங்கே நின்று அழுதுட்டு இருக்காங்க, யார் நீ அப்படின்னு கேட்க மகா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போது விஜய் வந்துட்டு, சார் இவங்களோட ஹஸ்பண்டுக்கு வேற ஒரு பொண்ணோட இன்னைக்கு கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு, அதனால தான் அவங்க அழறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ரெண்டாவது கல்யாணமா, டைவர்ஸ்லாம் வாங்கிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை சார் டைவர்ஸ்லாம் வாங்கலை அப்படின்னு சொல்ல, என்னது டைவர்ஸ்லாம் வாங்கலையா, யார் அது, பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்க விக்ரம் மகா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அந்த ஜோடியா, அவங்களுக்கு தான் கல்யாணமே ஆகலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே வந்து மகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த ரெஜிஸ்டர் வந்து அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. விக்ரம் கரெக்டாக சைன் பண்ணுறதுக்காக போகிறாரு, விஐன்னு போடுவார் கரெக்டாக. அப்போ பார்த்து கிருபா வந்து அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. மயங்கி விழுந்ததுமே வந்து விக்ரம் சைன் பண்ணுறதை விட்டுட்டு மகாவை வந்து எழுப்புறாரு. அப்போ நந்தினி வந்துட்டு, ஐயோ இந்த நேரம் பார்த்து தான் இவன் மயங்கி விழணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு தண்ணி தெளித்து அவளை எழுப்புங்க அப்படின்னு ரொம்ப பதட்டமாக நந்தினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விக்ரம் வந்து மகா எந்திரி எந்திரி அப்படின்னு வந்து முகத்தில் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து கிருபா எந்திரிக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து நந்தினி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, விக்ரம் நீ அவளை விடு, அவள் எப்படியாவது முழிச்சிருவா, நீ முதல்ல வந்து சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணுறதையே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. விக்ரம் வந்துட்டு, அம்மா நீ அமைதியே இருமா, மயங்கி விழுந்திருக்கா, நீ வந்து சைன் பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து விக்ரம் ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, அவள் கிடக்குறா, நீ விட்டு தள்ளு, நீ முதல்ல வந்து சைன் பண்ணிவிடு, அதுக்கப்புறம் ஏதாவது பார்த்துக்கலாம், சைன் பண்ணு சைன் பண்ணு அப்படின்னு வந்து நந்தினி சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, அம்மா என்னம்மா நீங்கள், அவள் கண்ணே முடிக்கல, தண்ணியும் தெளித்து பார்த்தாச்சு, இப்போ வந்து சைன் பண்ணு சைன் பண்ணுன்னு சொல்கிறீங்க, போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு கிருபாவை வந்து தூக்குறாரு. தூக்கிட்டு சாமி சொன்னதை கேட்காம வந்து உங்கள் பேச்சை கேட்டேன் பாரு, இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து சைன் பண்ணாமலே வந்து கிருபாவை தூக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நந்தினி வந்துட்டு, ச்சே கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி ரொம்ப டென்ஷனாக வந்து எல்லாரும் வந்து கிருபாவை தூக்கிக்கிட்டு அங்கே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இந்த விஷயத்த சொன்னதுமே வந்துட்டு மகாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே வந்துட்டு மகா வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே வந்து ஜோதி வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அப்போது ஐஸ்வர்யா கேரக்டரில் வந்து வேற ஒருத்தர் வந்து மாற்றிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ஜோதிக்கு வந்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. அம்மா ஏமா டென்ஷன் ஆகுற, அதான் கல்யாணம் நடக்கலைல அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மகா வந்து ஜோதிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது ஜோதி வந்து சொல்கிறாங்க, நான் வீட்டில் தாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நாங்களும் காரில் ஏறினோம், ஆனால் உங்கள் மாமியார் தான் வந்து எங்களை வேண்டாம் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்கள் இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, என்னது உங்களை வேண்டான்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க பண்ணுற திருட்டுத்தனம்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுறது, அதனால தான் எங்களை வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்களே வந்து அப்படி அசிங்கப்படுத்தினாங்க, அதனால நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மகாவும் விஜயம் வந்து நேராக வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே நந்தினி வந்து கிருபா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அப்போது டாக்டர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வந்து காரில் வந்து திரும்ப வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது நந்தினி வந்து கிருபாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது கிருபா வந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக ஆன்ட்டி நம்மளை எப்படி முறைக்கிறாங்க, கல்யாணம் நின்னதுக்கு முறைக்கிறாங்களா, இல்லை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வேறு ஏதாவது நடந்திருக்குமா, ஒன்றுமே புரியலையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அப்போ நடந்த விஷயத்தை வந்து காமிக்கிறாங்க. அங்கே டாக்டர் வந்து கிருபாவை செக் பண்ணி பார்த்துட்டு நந்தினி வந்து கேட்குறாங்க, என்ன டாக்டர் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கிருபா நந்தினி கிட்ட வந்து சொல்கிறாங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எதுக்காக அவள் மயங்கி விழுந்தா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு நான் அவளோட மாமியார் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே மாமியார் வந்து மருமக மேலே இவ்வளோ அக்கறையாக அன்பாக இருக்காங்களே, நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப நந்தினியை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்குறாங்க. பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, எல்லா கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கும் மயக்கம் வந்தால் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்க நந்தினி வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல, நீங்கள் பாட்டியாக போகிறீங்க, உங்கள் பையன் அப்பாவாக போகிறாங்க, அவங்க அம்மாவாக போகிறாங்க அப்படின்னு சொன்னதுமே நந்தினி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க 3 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே வந்து நந்தினி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அடி பாவி, என் தலையில் இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போட்டுட்டியே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு டாக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, டாக்டர் எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஹெல்ப் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அவள் கண் முழிக்கிறதுக்குள்ள அந்த குழந்தைய வந்து அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல டாக்டருக்கு கோவம் வருது. என்னம்மா நீ ஒரு குழந்தைக்காக எல்லாரும் எவ்வளோ வந்து ஏங்கி தவிக்கிறாங்கன்னு தெரியுமா, நீ போயிட்டு இவ்வளோ சாதாரணமாக குழந்தைய அபார்ட் பண்ண சொல்லி சொல்றியே அப்படின்னு கேட்க, இல்லை டாக்டர் இதனால எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும், அதனால தான் சொல்கிறேன், அவள் கண் முழிக்கிறதுக்குள்ளே அந்த குழந்தைய நீங்கள் அபார்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்ல அந்த டாக்டரை வந்து சரின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.